மளிகை கடையில உட்காந்துக்கிட்டு சாக்லேட்ஸை எடுத்து சாப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க மாமியார் சாரதா. ரொம்ப சந்தோஷமா, அப்பாடா இந்த சாக்லேட் எவ்ளோ ருசி, பாக்கறதுக்கு தான் சின்னதா இருக்கு, ருசி பிரம்மாண்டமா இருக்கு, ஒன்னு சாப்பிட்டா போத மாட்டுது அப்படின்னு நினைச்சு சாக்லேட்ஸ சாப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க சாரதா. அப்போ சாரதா கிட்ட கமலா வந்தாங்க. சாரதா அண்ணியே, பசங்க ஸ்கூலுக்கு போறாங்க, 10 ரூபாய்க்கு சாக்லேட் குடு, சாக்லேட் இல்லாம ஸ்கூலுக்கு போக மாட்றானுவ அப்படின்னு சொன்னதும் மனசுக்குள்ளாரையே நினைச்சாங்க, ஐயையோ 10 ரூபாய்க்கு சாக்லேட்டா, அப்ப 10 குடுக்கணுமே, முடியாது முடியாது, அங்க கொடுத்தா நான் என்ன பண்றது அப்படின்னு நினைச்சிட்டு வெளியில கமலா கிட்ட, ஐயையோ கமலா, இப்பதான் சாக்லேட் தீந்துது, இல்லம்மா நாளைக்கு மருமக கிட்ட சொல்றேன் சரியா அப்படின்னு சொல்லிக்கிட்டே ஒரு சாக்லேட் எடுத்து வாயில போட்டு மென்னுட்டு இருந்தாங்க. அத பார்த்த கமலா அப்பதான் கவனிச்சாங்க, சாரதா கையில இருந்த டப்பால ஏகப்பட்ட சாக்லேட்ஸ் இருந்தது. அத பார்த்த கமலா, இருக்கே சாரதா அண்ணியே, அதுல 10 எடுத்து கூட, நான் என்ன பணமா தரமாட்டேன்னு, பணத்தை உடனே தந்துடுறேன். சொல்றத கேளுமா, இந்த சாக்லேட்டு குழந்தைங்க சாப்பிடறதில்ல. ஓஹோ, நாய் தின்ற சாக்லேட்டா, அததான் நீ மென்னுக்கிட்டு இருக்கியா, தின்னு தின்னு அப்படின்னு சொல்லிட்டு கமலா அங்கிருந்து போயிட்டாங்க. கமலா சொன்னதுல இருக்க உள் அர்த்தத்தை புரிஞ்சுகிட்ட சாரதா கமலாவை முன்னாடி போக விட்டு பின்னாடி யோசிச்சுட்டு இருந்தாங்க. எக தலைமாடி பேசுற, நாளைக்கு ஊறுகா வேணும், உடச்ச கடலை வேணும்னு வருவல்ல, அப்ப வாடி மினில குத்தி அனுப்புறேன் அப்படின்னு நினைச்சுக்கிட்டே சாக்லேட் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க சாரதா. கொஞ்ச நேரம் கழிச்சு கடைக்கு கோபால் வந்தான்.
கடையில நீங்களா இருக்கீங்க?
வேற யாரு, சன்னி லியோனை எதிர்பார்த்தியாப்பா?
அவங்க யாரு எனக்கு தெரியாதே. அது இல்லம்மா, நான் கேக்கறத குடுக்கற பொறும உங்களுக்கு இல்லையே. முதல்ல பயறு வாங்கறதுக்கு வந்தேன். 2 நிமிஷம் கோபாலுன்னீங்க. சாக்லேட்ட சாப்பிட்டுக்கிட்டே மறந்துட்டீங்க. இப்பயும் சாக்லேட் சாப்பிடுறீங்க. இப்ப நான் தேடி வந்தது எனக்கு கிடைக்குமா சொல்லுங்க? அதான் இப்பயும் நீங்களா இருக்கீங்கன்னு கேட்டேன்.
எப்பவும் நான் தாண்டாப்பா இருப்பேன், உனக்கு வேணும்னா வெயிட் பண்ணி வாங்கு, இல்ல கிளம்பு அப்படின்னு சாரதா சொன்னதும் கோபால் அந்த இடத்த விட்டு கிளம்பலான்னு போயிட்டான். டப்பாக்குள்ள கைய விட்டு சாக்லேட்டை சொரண்டிக்கிட்டு இருந்தாங்க. அதுல சாக்லேட் காலியானதை கவனிச்சாங்க. டப்பால சாக்லேட் இல்லாம காத்து வீசிட்டு இருந்தது. அத கவனிச்ச அவங்க, ஆடாடே காத்து வாக்குல 2 சாக்லேட்டுன்னு சாப்பிடலான்னு பார்த்தா மொத்தத்தையும் காலி பண்ணிட்டனே, நாளைக்கு அவ வந்து கேப்பாளே, அவளுக்கு நான் என்ன பதில் சொல்ல அப்படின்னு நினைச்சுக்கிட்டே இன்னொரு சாக்லேட் டப்பாவை ஆசையா பார்த்தாங்க. அதுக்கு மறுநாள் விடிஞ்சிச்சு. ஏழை மருமக Anamika அவளோட மளிகை கடையில இருந்த காலி சாக்லேட் டப்பாவை பார்த்து குழப்பம் அடைஞ்சு போனா. மாமியார் சாரதா லஞ்ச் பாக்ஸை எடுத்துக்கிட்டு அவளை பார்க்க வந்தாங்க. என்னடிமா காலி டப்பாவையே இந்த முறை முறைக்கிற? அது இல்ல, இந்த டப்பாவை பார்த்தா உங்களுக்கு என்ன தோணுது? அத கவுத்து போட்டு வாசிக்கணும்னு தோணுது. உனக்கு டான்ஸ் ஆடணும்னு தோணுதா? என்னடி கேள்வி இது? இந்த சாக்லேட் டப்பாவை முந்தா நேத்து தான் வாங்கிட்டு வந்தேன். நேத்து ஃபுல்லா சாக்லேட் இருந்தது, இன்னைக்கு காலியா இருக்கே. ஒரே நாள்ல ஒரே சாக்லேட் வித்து போகுதா?
ஆமா மருமகளே, எல்லாம் வித்துருச்சு. அப்படி வித்துருச்சுன்னா அதுக்குண்டான பணம் இருக்கணும் இல்லையா? கல்லா பொட்டியும் காத்து வாங்குதே அத்த. நீங்க குடியரசு தினம்னு நினைச்சு சாக்லேட் எடுத்து எல்லாருக்கும் கொடுத்துட்டீங்களா? இல்லன்னா சாக்லேட் சுகருக்கு நல்லதுன்னு யூடியூப்ல பார்த்து நீங்களே சாப்பிட்டீங்களா? இங்க பாருமா, தினமும் கடைக்கு நீதான் வர, எது வித்து போகுது எது விக்கலங்கிறது உனக்கு தெரியும் இல்லையா? எல்லாத்த பத்தியும் எனக்கு தெரியும் அத்த. சாக்லேட் போன மாயம்தான் தெரியல. அது சரி, நேத்து நான் ஷாப்ல இல்லையே, நீங்க தானே முழு நேரமும் இருந்தீங்க அப்படின்னு Anamika கேட்டதும் சாரதாக்கு சுருக்குன்னுச்சு. பெக்க பெக்கன்னு முழிச்சுக்கிட்டே மனசுக்குள்ள, ஐயையோ என் குழிய நானே தோண்டிட்டேனே, என்ன பண்றது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ Anamika பேசுனா, அத்த அத்த என்னாச்சு, உங்களுக்குள்ளேயே பேசிக்கிட்டு நின்னுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டா Anamika. அதனால சாரதா இந்த உலகத்துக்கு வந்தாங்க. ஒன்னும் இல்ல மருமகளே, நான் குழந்தைங்க கிட்ட போறேன், லஞ்ச் பாக்ஸ கொடுத்துட்டு வரேம்மா, குழந்தைங்க நேரத்துக்கு சாப்பிடணும். அது இல்ல அத்த, நேத்து நீங்க தானே மளிகை கடையில இருந்தீங்க அப்படின்னு Anamika கேட்டதும் மறுபடியும் மனசுக்குள்ள பேச ஆரம்பிச்சிட்டாங்க சாரதா. அன்பா பேசுனா கல்லும் உருகும்னு பார்த்தேன். இல்ல இல்ல, இந்த பொண்ணுகிட்ட கோவமா பேசணும், நம்ம மாமியார் முறுக்க காட்டலாம். பயந்து போயே பதில் எதுவும் பேச மாட்டா, சாக்லேட்டை பத்தியும் எதுவும் கேட்க மாட்டா அப்படின்னு நினைச்சாங்க. சாரதா உடனே பேச்சு நடவடிக்கைய மாத்துனாங்க. கொஞ்சம் கோபமா Anamika கிட்ட சொன்னாங்க, ஆமாண்டிமா, நேத்து நான் தான் இருந்தேன், அதுக்கு என்ன இப்போ? அது ஒண்ணும் இல்ல அத்த, நேத்து ஃபுல்லா நீங்க தான் கடையில இருந்தீங்க, சாக்லேட் வித்திருக்கு, அதுக்கான பணமும் கிடைச்சிருக்கும் இல்லையா, அது கணக்குல வரல அப்படின்னு Anamika கேட்டதும் கோபமா, எங்க அம்மா வீட்டுக்கு பைபாஸ்ல அனுப்பிச்சிட்டேன். ஏன்னா அவங்க பிச்சை தானே எடுத்துக்கிட்டு இருக்காங்க. சாரதாவோட பிறந்த வீட்ல உள்ளவங்க சாரதா ஃப்ரீயா பணம் அனுப்புவான்னு கதவை திறந்து வச்சுட்டு நிக்கிறாங்க பாரு, கட்டுக்கட்டா நான் இங்கிருந்து பணம் அனுப்புறேன் அப்படின்னு கோபமா பேச ஆரம்பிச்சாங்க சாரதா. மாமியார் கோபமா பேச ஆரம்பிச்சதும் Anamika பயந்து போயிட்டான். ஐயோ அத்தை, பிபி ஏறிட போகுது, ஒரு டப்பா சாக்லேட் தானே போகட்டும், குழந்தைங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும், நீங்க போய் கொடுத்துட்டு வாங்க. வெறும் கையோட எங்க இருந்துடிமா போறது, குழந்தைங்க என்ன பார்த்ததுமே அப்படின்னு சாரதா பேசி முடிக்கிறதுக்குள்ள 2-3 டைரி மில்க் எடுத்து சாரதா கையில கொடுத்தா Anamika. சாரதா Anamika கிட்ட இருந்து சாக்லேட்ஸ வாங்கிக்கிட்டு கடையில இருந்து ஸ்கூலுக்கு நடந்து போனாங்க. மறுபடியும் Anamika வோட கண் பார்வை சாக்லேட் டப்பாக்கே போச்சு. ஸ்கூலுக்கு போற வழியில சாரதா கொண்டு வந்த சாக்லேட்டை பிரிச்சு சாப்பிட்டுட்டு போனாங்க. இந்த சாக்லேட் பைத்தியம் எப்ப போவும்? இந்த சாக்லேட்டை பார்த்தாலே மனசு உருகிடுதே, மனசு உருகி ஆறா போகுது, மனச கட்டுப்படுத்த முடியல, ஒண்ணு பின்னாடி ஒண்ணுன்னு டப்பா சாக்லேட் போகுது அப்படின்னு நினைச்சுக்கிட்டே நடந்துகிட்டே 3 டைரி மில்கையும் சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. குழந்தைங்க படிக்கிற ஸ்கூல் கிட்ட வந்து கேட்ல நின்னுக்கிட்டு இருந்த ஆயா கிட்ட சாரதா லஞ்ச் டப்பாவை கொடுத்துட்டு கிளம்புனாங்க. இப்போ கமலா கடைக்கு வந்தா. காலி டப்பாவை பாத்துக்கிட்டு இருந்த Anamika வை பார்த்த அவ, நாளுக்கு நாளு மாமியாரும் மருமகளும் சின்ன குழந்தையாவறீங்க. சாக்லேட் எல்லாம் ரெண்டு பேருமே சாப்பிட்டுட்டீங்கன்னா நாங்க வாங்கறதுக்கு என்னத்த குடுப்பீங்க? என்னக்கா நீங்க, நான் சாக்லேட் சாப்பிடுறேங்கிறீங்க. முந்தா நேத்து தான் புது சாக்லேட் டப்பா வாங்கிட்டு வந்தேன். நேத்து நிறைய இருந்துச்சு, இன்னைக்கு எப்படி காலியாச்சுன்னு தான் புரியல. எப்படி காலியாச்சுன்னு எனக்கு தெரியும் Anamika. தெரியுமா? எப்படி? நேத்து கடையில இருந்தது உன் மாமியார் தானே, அவங்கள கேளு சொல்லுவாங்க அப்படின்னு கமலா சொன்னதும் அனாமிகாவுக்கு சாரதா மேல சந்தேகம் வந்துச்சு. சரிங்க அக்கா, இப்போ உங்களுக்கு என்ன வேணும்? தக்காளி 1 கிலோ குடுமா அப்படின்னு சொன்னதும் Anamika தக்காளி 1 கிலோ போட்டு கொடுத்தா. கமலா பணத்தை கொடுத்துட்டு வாங்கிட்டு போனாங்க. அன்னைக்கு ராத்திரி எல்லாரும் உட்கார்ந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. மம்மி, இன்னைக்கு ஏன் டைரி மில்க் கொடுத்து அனுப்பல? ஆமா மம்மி, ஏன் எனக்கும் சாக்லேட் கொடுக்கல அப்படின்னு குழந்தைங்க சொன்னதும் Anamika உடனடியா சாரதாவை பார்த்தா. ஏன்னு தெரியுமே, சாரதா லஞ்ச் பாக்ஸ் எடுத்துட்டு போகும்போது குழந்தைங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லி Anamika சாக்லேட் கொடுத்தாளே. ஆனா குழந்தைங்க என்னவோ சாக்லேட்ஸ் கொடுக்கலன்னு சொல்றாங்களே. சாரதா கமுக்கமா வாயே திறக்காம குனிஞ்ச தலை நிமிராம இருந்தாங்க. அப்போ Anamika ஸ்டார்ட் பண்ண சந்தேகம் இப்போ பலமாச்சு. மனசுக்குள்ளாரையே நினைச்சா, இந்த வீட்ல சாக்லேட்டை யாரும் இல்ல, என் அத்தை தான் திருடுறாங்க. ஆனா ஒத்துப்பாங்களா? நான் திருடிங்கிறதுக்கு ஆதாரம் வேணும் சேதாரம் வேணும்னு வாங்களே, சண்டை வேற போடுவாங்க, வீட்டையே ரெண்டாக்கிருவாங்க வேற. அதெல்லாம் எனக்கு வேண்டாம்பா. ஆனா அந்த சாக்லேட் விஷயத்த ஒத்துக்க வைக்கணுமே, ஒத்துக்க வைக்கிறேன் அப்படின்னு நினைச்சுக்கிட்டே சாப்பாடை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா Anamika. அதுக்கு மறுநாளே கடையில இருந்த Anamika மனசுக்குள்ளார நினைச்சா, எப்படியாச்சும் சாக்லேட் திருடிட்டு இருக்க என்னோட அத்தைக்கு பாடம் சொல்லித் தரணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்த அனாமிகாக்கு சூப்பரான ஒரு ஐடியா வந்துச்சு. அவ கடையில இருந்து நல்ல காரமா இருக்க பச்சை மிளகாவ சின்ன சின்னதா சாக்லேட் சைஸ்ல கட் பண்ணி கொஞ்சம் சாக்லேட்ஸ கவர்ல இருந்து எடுத்துட்டு பச்சை மிளகாவ வச்சு அத ரேப்பர்ல கவர் பண்ணா. கொஞ்சம் சாக்லேட்ஸோட கலந்து ஒரு டப்பால வச்சா. சாரதா குழந்தைங்கள கூப்பிட்டுக்கிட்டு கடைக்கு வந்தாங்க. மாமியார் சாரதாவ Anamika கவனிச்சா. குழந்தைங்க கூட Anamika பேசிக்கிட்டு இருக்கும்போது சாரதா மெதுவா டப்பால இருந்து சாக்லேட்ஸை எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ Anamika சாரதாவோட கைய புடிச்சிட்டா. குழந்தைங்க சிரிச்சிட்டு இருந்தாங்க. என்ன அத்தை இது? சாக்லேட் திருடுற மருமகளே. இந்த திருட்டுத்தனம் எப்பையில இருந்து அத்தை? என்ன சொல்றது மருமகளே, எனக்கு சாக்லேட் பைத்தியம், அதை தின்னாம இருக்க முடியல. அது மட்டுமா, பணத்தை கொடுத்து வாங்க உன் மாமனாரு ஒரு ரூபா கூட எனக்கு தர மாட்றாரு. அதனால உங்க மாஸ்டர் பிளான போட்டு கடனை உடனே வாங்கி இந்த கடைய வச்சு கொடுத்தீங்களா சாக்லேட் சாப்பிடறதுக்கு? ஆமா மருமகளே, உனக்கு கடை வச்சு கொடுத்தது அப்பப்ப வந்து சாக்லேட் சாப்பிடலான்னு தான். வாரத்துக்கு 30, மாசத்துக்கு 365 சாக்லேட் சாப்பிடலன்னா தூக்கம் வரலமா.
சரிங்க அத்தை, குழந்தைங்களுக்கு டைம் ஆகுது அப்படின்னு சொன்னதும் சாரதா குழந்தைங்கள கூப்பிட்டுக்கிட்டு ஸ்கூலுக்கு போனாங்க. திரும்ப வீட்டுக்கு வரும்போது சாரதா சாக்லேட்டை பிரிச்சு வாய்க்குள்ளார போட்டாங்க. ஆனா அது Anamika முதல்ல ரேப் பண்ணி போட்ட பச்சை மிளகா. அப்போ சாக்லேட்டுன்னு நினைச்சு அத வாயில போட்டு மென்ன உடனே ஓட ஆரம்பிச்சிட்டாங்க சாரதா. ஐயையோ எரியுதே, அடடா அப்படின்னு கடைக்கு வந்து வேகமா தண்ணிய குடிச்சாங்க. வாங்கின அடியில சாரதா அன்னையோட சாக்லேட் பக்கமே போகல. அந்த சுவையே மறந்துட்டாங்க. திருடுறது மட்டும் இல்ல, இனிமே சாக்லேட் வேண்டான்னு சபதமே எடுத்தாங்க. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். பாய் பாய். பணக்கார லேடி அபர்ணா வீட்ல மருமக Anamika சமையல் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தா. மாமியார் சாரதா அப்படியே வெளியில தோட்ட வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. வீட்டை சுத்தி அழகா இருந்த செடிகளுக்கு தண்ணி ஊத்திக்கிட்டு இருந்தாங்க சாரதா. என்ன இன்னைக்கே இந்த மருமக என்ன கண்டுக்கவே இல்ல, காலையில ஒரு காப்பி தண்ணி குடுக்கல, பச்சை தண்ணி கூட காலையில இருந்து பல்லுல படலையே அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போதே சுவை திட மனமுள்ள டீயையும் டிஃபனையும் எடுத்துக்கிட்டு சாரதா கிட்ட வந்தா Anamika. வந்துட்டியா மருமகளே, உன்னை பத்தி தான் பெருமையா நினைச்சிட்டு இருந்தேன். என் மருமக என்னை எப்பவும் நினைச்சிட்டு இருப்பான்னு நினைச்சேன். எனக்கு தெய்வத்துக்கு அப்புறம் நீங்க தான் அத்தை. உங்களை நான் மறப்பேனா சொல்லுங்க? மத்தியானம் 3 மணி ஆனா கூட மறக்காம உங்களுக்காக டிஃபன் கொண்டு வந்து தருவேன் அத்தை, கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி அவ கொண்டு வந்த டிஃபனையும் டீயையும் கொடுத்தா. இது கொஞ்சம் இன்சல்ட்டிங்கா இருந்தாலும் சொரணைய விட சோறுதான் முக்கியம்னு சாரதா சாப்பிட்டாங்க. Anamika செடிகளுக்கு தண்ணி ஊத்திக்கிட்டு இருந்தா. அந்த நேரத்துல தான் அங்க கார் வந்தது. Anamika யார் வந்திருக்கான்னு எட்டி பார்த்தா. அத்த, அபர்ணா மேடம் வந்துட்டாங்க. நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க. அவங்க வந்தா பயந்து போய் எந்திரிச்சு நிக்க வேண்டாம். பொறுமையா உட்காந்து வயிறார சாப்பிட்டுக்கிட்டே இருங்க. சரி மருமகளே, வீட்டுக்குள்ள போ, அவங்களுக்கு சூசு கீசு ஏதாவது குடு. சரிங்க அத்த அப்படின்னு சொல்லி Anamika அங்கிருந்து வீட்டுக்குள்ள போனா. சாரதா ஃபுல் கட்டு கட்டிக்கிட்டு இருந்தாங்க. இங்க அபர்ணா தேவி ஹாலுக்கு வந்தாங்க. Anamika ஒரு கிளாஸ்ல சில்லுன்னு ஐஸ் வாட்டர் கொண்டு வந்து கொடுத்தா. மேடம், குளு குளு கூல் வாட்டர் அப்படின்னு சொன்னா Anamika. அபர்ணா தண்ணிய குடிச்சிட்டு, Anamika உடனடியா என் ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்றியா அப்படின்னு சொல்லிட்டு அபர்ணா தண்ணி குடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. உடனடியா பேக் பண்ணணுமா மேடம், இல்ல கொஞ்ச நேரம் கழிச்சு பேக் பண்ணவா? எனக்கு டைம் இல்ல Anamika, அடுத்த 10 நிமிஷத்துல நான் அமெரிக்காக்கு கிளம்பி போயே ஆகணும். சரிங்க மேடம், அந்த 10 நிமிஷத்துல 5 நிமிஷத்துல பேக்கிங் பண்ணிடுறேன். ஆல்ரைட், கொஞ்சம் சாரதாவ இங்க வர சொல்லி அனுப்புறியா? இதோ உடனே மேடம் அப்படின்னு சொல்லி Anamika அங்கிருந்து லான்ல உட்கார்ந்து வெட்டிக்கிட்டு இருந்த சாரதா கிட்ட வந்தா. சாரதா Anamika உடனே வந்ததை பார்த்து, என்னாச்சுமா மருமகளே, இப்பதான் கொடுத்த, அதுக்குள்ள பிரேக் போட வந்துட்டியாம்மா? நானே சாப்பிட்டுட்டு பிளேட்டை கழுவி கொடுத்துட்றேம்மா.
ஐயோ அத்த, நான் வந்தது இந்த பிளேட்டுக்கெல்லாம் இல்ல, உங்களுக்காக தான். மேடம் உங்கள உடனே வர சொல்றாங்க, சாப்பிட்டு போங்க அப்படின்னு சொன்னதும் சாரதா கொஞ்சம் பயந்து போய் வேகமா சாப்பிட்டுட்டு, நீ திருட்டுத்தனமா எனக்கு டிஃபன் குடுக்கறது, நீ என் மருமகங்கிற விஷயம், இதுல ரெண்டுல ஏதாவது ஒண்ணு தெரிஞ்சிருச்சாடி அவங்களுக்கு? இல்ல அத்த, நான் என்ன உங்கள மாதிரி ஓட்டவாயா? கேட்டா சொல்லுங்க. பந்த தண்ணிக்குள்ள அமுக்குனாலும் ஏதாவது ஒரு நாள் பொங்கிக்கிட்டு வெளிய வரதானே அத்த செய்யும். பொய்யும் அந்த மாதிரியே தான், ஒரு நாள் வெளிப்பட்டு தான் ஆகணும். சொல்லிட்டா டென்ஷன் ஃப்ரீயா இருக்கும். அப்படிங்கிறியா? அப்படின்னு சொல்லிட்டு டிஃபனை சாப்பிட்டு முடிச்ச உடனேயே அங்கிருந்து போனாங்க சாரதா. அபர்ணா தேவி பணத்தை கையில வச்சுக்கிட்டு சோஃபால உட்கார்ந்திருந்தாங்க. சாரதா அவங்க கிட்ட போனாங்க பணிவோட, மேடம், என்ன நீங்க கூப்பிட்டீங்களாமே? ஆமா சாரதா, இந்தா 2 மாசத்தோட சம்பளம் அதுல இருக்கு. இனிமே நீ வேலைக்கு வர வேண்டாம், வேற எங்கேயாச்சும் வேலை தேடிக்கோ அப்படின்னு சொன்னாங்க அபர்ணா. சாரதாக்கு எதுவுமே புரியல. இன்னொரு தடவை கன்ஃபார்ம் பண்ணாங்க. அபர்ணா தேவி மறுபடியும் சொன்னதையே சொல்லி கையில பணத்தை கொடுத்தாங்க. சாரதாவும் அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு ரொம்ப சோகமான முகத்தோட, என்ன ஆச்சு மேடம், திடீர்னு என்ன இப்படி வேலைய விட்டு தூக்கிட்டீங்கன்னா எங்க போவேன்? சாரதா, உங்களை மட்டும் இல்ல, அனாமிகாவையும் நிறுத்த தான் போறேன். அமெரிக்கால இருக்க என் பொண்ணுக்கு டெலிவரி நடக்க போகுது. நான் அங்கேயே இருக்க போறேன். இங்க நான் எப்ப திரும்ப வருவேனே தெரியல. அப்பப்போ சார் மட்டும் வந்து பாத்துட்டு போவாரு. சரிங்க மேடம், சந்தோஷம், போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா பணத்தை வாங்கிக்கிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. பெட்ரூம்ல இருந்த Anamika இந்த மேட்டர் எதுவும் தெரியாம துணி மடிச்சிட்டு இருந்தா. மறுபடியும் பணத்தை எடுத்துக்கிட்டு அபர்ணா பெட்ரூம்ல Anamika கிட்ட வந்தாங்க. Anamika, இந்தம்மா 2 மாசத்துக்கான சம்பளம். நாளையில இருந்து நீ சமைக்கிறதுக்கு இங்க வர வேண்டாமா அப்படின்னு அபர்ணா சொன்னத கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத Anamika ஒருவேளை இவ்ளோ நாள் பண்ண திருட்டுத்தனம்லாம் மாட்டிக்கிச்சோன்னு பயத்துல திரு திருன்னு முழிச்சிட்டு இருந்தா. உங்க கூடவே சார் கூட போறாரா மேடம் அமெரிக்காவுக்கு? ஆமா Anamika, நான் போனதுக்கு அப்புறம் இந்த இடத்துல சாருக்கு மட்டும் என்ன வேலை சொல்லு? 2 பேரும் தான் போறோம். திரும்ப வர்றதுக்கு நிறைய நாள் ஆகுமா Anamika. உங்களுக்கு இன்னொரு இடத்துல வேலை கிடைக்கிற வரைக்கும் இந்த பணத்தை வச்சு மேனேஜ் பண்ணுங்க அப்படின்னு சொன்னதும் Anamika அந்த பணத்தை வாங்கிக்கிட்டான். இப்ப ஏதாவது செஞ்சு தரவா மேடம்? ஒன்னும் வேண்டாமா, நீ இப்பவே கிளம்பலாம். சார் வந்ததும் நாங்க கிளம்பிடுவோம் அப்படின்னு அபர்ணா தேவி சொன்னாங்க. Anamika கையெடுத்து கும்பிட்டுட்டு அபர்ணாக்கு பாய் சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி வெளியே போயிட்டா. வீட்டு வாசல்ல இருந்த கட்டில்ல சாரதா ஒரே சோகமா உட்கார்ந்திருந்தாங்க. என் கணக்கு கரெக்டுனா இந்நேரத்துக்கு அபர்ணா மேடம் அனாமிகாவுக்கும் 2 மாச சம்பளத்தை கொடுத்து சீட்டை கிழிச்சிருப்பாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போதே கையில பணத்தோட அனாமிகாவும் வீடு வந்து சேர்ந்தா. வந்துட்டியாமாங்கிற மாதிரி பார்த்தாங்க. வந்து உட்காருடிமா அப்படின்னு சொன்னதும் சோக கிளப்ல அனாமிகாவும் ஜாயின் பண்ணான். இப்ப 2 பேரும் சோகமா உட்கார்ந்திருந்தாங்க. அத்த, இந்தாங்க பணம் அப்படின்னு சொல்லி பணத்தை சாரதா கிட்ட கொடுத்தா. மறுபடியும் நாளையில இருந்து நாய் மாதிரி வேலை தேடி ரோடு ரோடா அலையணும். ஆமா மருமகளே, சோத்துக்கு சோறு ஓபிக்கு ஓபி. அபர்ணா தேவி மாதிரி அந்த இளிச்சவாய் கிடைப்பா. அந்த மாதிரி ஒரு வேலை கிடைச்சா நல்லாதான் இருக்கும். ஆனா எல்லாரும் அபர்ணா தேவி ஆக முடியுமா? ஒரு சூரியன் ஒரு சந்திரன் ஒரே அபர்ணா. ஆமா அத்த. சரி, நமக்கு இன்னொரு வேலை கிடைச்சு சம்பளம் கிடைக்கிற வரைக்கும் இந்த பணத்தை ஜாகிரதையா வச்சு செலவு பண்ணணும். ஆமா மருமகளே, நானும் அதையே தான் யோசிச்சேன். இன்னும் 2 நாள்ல நல்ல வேலை கிடைக்கணும்னு நம்ம அந்த கடவுளை வேண்டிப்போம். கடவுளை கும்பிட்டா வேலை கிடைச்சிருமா? நம்ம தான் அத்தை உழைக்கணும். சரி, எனக்கு பசிக்குதுமா, தலையும் வலிக்குது, போய் டீய போடு. இது என்ன தொத்து வியாதியா? எனக்கும் தலை வலிக்குது அப்படின்னு சொல்லி Anamika டீ போடுறதுக்காக கிச்சனுக்கு போனா. மறுநாள் காலையில விடிஞ்சுது. மாமியாரும் மருமகளும் ஒன்னா சேர்ந்து வேலை தேடி தேடி அலைஞ்சு ஓஞ்சிட்டாங்க. தாகமா இருந்தது. ஒரு தண்ணி பாட்டில் வாங்கலான்னு சொல்லி ஒரு பொட்டி கடைக்கிட்ட வந்து நின்னுட்டு இருந்தாங்க. அங்க விஜய், சேகர் அப்படிங்கிற 2 பேர் நின்னுக்கிட்டு அவங்க லஞ்சுக்கு சாப்பிட்ட சாப்பாட பத்தி ரொம்ப கேவலமா பேசிட்டு இருந்தாங்க.
ஏடா விஜய், வர வர இந்த லஞ்ச் என்னடா உப்பு சப்பு இல்லாம இருக்கு? ஆமாடா, எவ்ளோ சொன்னாலும் அது கேட்கவே மாட்டேங்குது. வழக்கம் போல நான் நல்லா தான் செய்யறேன், உங்க நாக்குல தான் குறை இருக்கு, கொரோனா இருக்கான்னு பாருங்கன்னு நம்மளையே பயமுறுத்துறாடா. அதே பணத்தை வேற யார்கிட்டயாச்சும் கொடுத்தா நாக்குக்கு ருசியா நல்ல சோறாவது கிடைக்கும். ஆமாடா, ஆனா அந்த மாதிரி லஞ்சு கொடுக்க யாரு இருப்பா சொல்லு?
அப்படின்னு 2 பேரும் பேசிக்கிட்டு இருந்தத தண்ணி குடிக்க வந்த மாமியாரும் மருமகளும் ஒட்டு கேட்டுட்டாங்க. சார், என் பேரு Anamika, இவங்க என்னோட மாமியார். நாங்க 2 பேரும் ரொம்ப நல்லா சமைப்போம் சார். எங்களோட ஸ்பெஷாலிட்டி ஜீரா ரைஸ் தெரியுமா? பேரு வடக்கன்ஸ் பேரா இருக்கலாம், ஆனா சவுத் இந்தியன் ஸ்டைல்ல செய்வோம். ஆமா சார், தமிழர் பண்பாட மறக்க மாட்டோம். அவனுங்க சாப்பாட தமிழ் ஸ்டைல்ல நாங்க கலக்கலா பண்ணுவோம். ஆரோக்கியத்துக்கு ஆரோக்கியமும் ஆச்சு, வயிறும் ரொம்பும். எங்களுக்கு ஒரு அவகாசம் கொடுங்க சார் அப்படின்னு மாமியாரும் மருமகளும் கெஞ்சிட்டு இருந்தாங்க. சேகர் அவங்கள கூப்பிட்டுக்கிட்டு ஆபீஸ்க்கே போயிட்டாரு.
இந்த ரூம்ல சார் இருக்காரு, போய் பேசுங்க. உங்களோட ஜீரா ரைஸ பத்தி எடுத்து சொல்லுங்க
அப்படின்னு சொல்லி கதவை திறந்து விட்டாரு சேகர். 2 பேரும் நேரா உள்ள போனாங்க.
எஸ் எஸ், யாரு நீங்க
அப்படின்னு சுதர்ஷன் கேக்கும்போது மாமியாரும் மருமகளும் பொட்டிக்கடை முன்னாடி பண்ண அதே ப்ரொமோஷனை இப்ப சுதர்ஷன் முன்னாடியும் பண்ணாங்க.
ஐ சி. அப்படின்னா நாளைக்கே எல்லா சாப்பாடுலயும் சாம்பிள் செஞ்சு கொண்டு வாங்க. நீங்க புகழ்ந்து சொல்லிக்கிட்டு இருக்க அந்த ஜீரா ரைஸையும் செஞ்சுட்டு வாங்க. அந்த சாம்பிள்ல ஒவ்வொன்னா சாப்பிட்டு பார்த்து பிடிச்சிருந்தா லஞ்ச் ஆர்டர் கொடுக்குறோம்.
அப்படின்னு சொன்னதுனால மாமியாரும் மருமகளும் ஜாக்பாட் அடிச்சிடுச்சுன்னு சந்தோஷமா அந்த இடத்த விட்டு போனாங்க. அன்னைக்கு மறுநாளே சிக்னேச்சர் ஸ்பெஷல் ஜீரா ரைஸோட மத்த ரைஸையும் லஞ்சுக்கு கொண்டு வந்தாங்க. ஆபீஸ்ல எல்லாரும் கிள்ளி சாப்பிடாம அள்ளி சாப்பிட்டாங்க. சுதர்ஷன் கூட அந்த கூட்டத்துல ஒருத்தரா அள்ளி சாப்பிட்டாரு. இவனுங்க எல்லாம் பறக்கா வெட்டி மாதிரி சாப்பிடுறானுங்க, ஆனா முகத்துல ஒரு எக்ஸ்பிரஷன் இல்லையேன்னு பாஸ் ஆயிட்டமா ஃபெயில் ஆயிட்டமான்னு டென்ஷன்ல இருக்கும்போது
ஆஃபீஸ் ரூம் வரீங்களா? உங்ககிட்ட பேசணும்.
அப்படின்னு சுதர்ஷன் கூப்பிட்டுட்டு உள்ள போனாரு. அவருக்கு பின்னாடியே இவங்களும் போனாங்க. வெளிய சொல்ல முடியாத ஓகேவ ஆபீஸ் ரூம்ல உட்காந்துட்டு சொன்னாரு சுதர்ஷன். அதை கேட்டு மாமியார் மருமக சந்தோஷப்பட்டாங்க.
நீங்க சொன்ன மாதிரியே நீங்க குடுத்த ஜீரா ரைஸ் ரொம்ப நல்லா இருந்தது.
ரொம்ப சந்தோஷம் சார். அந்த ஜீரா ரைஸ என் மருமக தான் ஜோரா செஞ்சா.
ஐ சி, எல்லாம் நல்லா இருந்தது. எங்க ஆஃபீஸ்ல இருக்கிறவனுங்கலாம் மொரட்டு தீனி தின்னுவானுங்க. அவனுங்களுக்கு லஞ்ச் செஞ்சு மஞ்சு பேர் எடுத்துக்கோங்க.
சரிங்க சார், ருசியான சாப்பாடு செஞ்சு உங்க பசிய போக்கி சந்தோஷப்படுத்துறோம் சார் அப்படின்னு மாமியாரும் மருமகளும் ரொம்ப சந்தோஷத்தோட ஆபீஸ் ரூமை விட்டு வெளியே வந்தாங்க. அன்னைக்கு மறுநாள்ல இருந்தே அவங்க பிரச்சாரம் பண்ண அதே ஜீரா ரைஸ போட்டாங்க. ஆபீஸ்ல உள்ளவங்களுக்கும் சலிக்காம அந்த ஜீரா ரைஸ் பிடிச்சிருந்தது. அப்ப வரைக்கும் சூடு சொரணை இல்லாத சாப்பாட சாப்பிட்டு செத்து போன நாக்கு இந்த மாமியார் மருமக செஞ்ச ஜீரா சாப்பாடுனால மறுபடியும் உயிர் பெற்று குதூகலமாச்சு. அந்த நாக்க பல்லு மேல போட்டு ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லி பாராட்டினாங்க. அந்த பாராட்ட கேட்ட உடனேயே மாமியாரும் மருமகளும் மெய்சிலிர்த்து போனாங்க. இப்படி அவங்களோட இந்த தமிழ் வெர்ஷன் ஜீரா ரைஸ் ஒரு ஆபீஸோட நிக்காம பல ஆபீஸ்க்கு ஸ்ப்ரெட் ஆகி சுயமா கேட்டரிங் சர்வீஸ் நடத்துற அளவுக்கு இந்த வியாபாரம் இவங்களுக்கு வெற்றியை கொடுத்துச்சு.